இதை கேட்போர் அனைவருக்கும் சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் உண்டாகட்டும். ஜோதிட விசாகனின் பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சூரிய பரிகாரம் என்பதை பற்றி பார்ப்போம். நவக்கிரகங்களின் நாயகன் சூரிய பகவான் ஆவார். சூரிய ஒளியினை பெற்றே பிற கிரகங்கள் பலம் பெறுகின்றன. சூரியனால் மற்ற கிரகங்கள் வக்ரகதியினை அடைந்து பின்னோக்கி செல்லும். மற்ற கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது அஸ்தங்க தோஷத்தினை பெறும். ஆனால் சூரியனுக்கு வக்ரகதியோ அஸ்தங்க தோஷமோ கிடையாது. ராஜ கிரகமான சூரியனின் அருள் எப்போதும் வேண்டும். சூரியனின் அருள் இருந்தால் ராஜாக உத்தியோகம் கிடைக்கும். தந்தையின் ஆதரவு எப்போதும் இருக்கும். சமுதாயத்தில் எப்போதும் மதிப்பு இருக்கும். ஆனால் நாம் செய்த பாவங்களின் காரணத்தால் சூரியனின் அருள் இல்லாமல் போனால் ஆத்ம பலம் இருக்காது. அரசாங்கத்தால் பயம் ஏற்படும். தந்தையின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். மற்ற கிரகங்களின் பலம் குன்றும். இதனால் பலவித இன்னலுக்கு ஆளாக நேரிடும். ஒவ்வொன்றையும் போராடி போராடி பெற வேண்டிய சூழல் ஏற்படும். கண் பார்வை சூரிய சந்திரனால் ஏற்படுபவை. சூரியன் ஜாதகத்தில் பலம் குன்றியிருந்தால் கண் பார்வை கெடும். எனவே இவர்கள் சூரிய பரிகாரம் செய்ய வேண்டும். யார் சூரிய பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். சூரியன் மூன்று ஆறு எட்டில் இருந்தால் அல்லது மூன்று ஆறு எட்டுக்கு அதிபதியாக இருந்தால், அதாவது மகரம், மீனம், மிதுனம் லக்னமாக அமைந்தால், துலாத்தில் நீசமானால் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சூரிய பரிகாரம் செய்ய வேண்டும். அல்லது தந்தையின் ஆதரவு இல்லாமல் அவரின் கோபத்திற்கு ஆளானவர்கள், சிறு வயதில் தந்தையினை இழந்தவர்கள், அரசாங்க கோபத்திற்கு ஆளானவர்கள், கண் பார்வையில் குறைபாடு உடையவர்கள், வாழ்க்கையில் எல்லாவற்றுக்குமே போராடுபவர்கள், உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் இல்லாதவர்கள் சூரிய பரிகாரம் செய்ய வேண்டும். சூரிய பரிகாரத்தினை பற்றி பார்ப்போம். காலையில் எழுந்து குளித்தவுடன் ஈரத் துணியுடன் கிழக்கு முகமாக சூரியனை பார்க்க நின்று கையில் இரண்டு பூக்கள் சிறிது நீர் எடுத்துக்கொண்டு நின்று மனமுருக சூரிய பகவானை வேண்டி பூக்களையும் நீரையும் தரையில் விட வேண்டும்.
நீச்சல் தெரிந்தவர்கள் ஆற்றில் குளத்தில் நின்று சூரியனை வேண்டி நீரில் விட்டால் மிகவும் நல்லது. இதுபோன்று நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இரண்டாவதாக தீதியில்லா ஞாயிற்றுக்கிழமை. தீதியில்லா என்றால் அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை இல்லாத நல்ல ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் நீர்நிலைகளில் நீராடி பின்னர் கையில் செப்பு காசு அல்லது செப்பு தகடு வைத்துக்கொண்டு சூரிய பகவானை மனமுருக வேண்ட வேண்டும். பின்னர் அந்த செப்பு காசினை தலைக்கு பின்புறமாக நீர்நிலையில் போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். சூரிய சூரியனுக்கான ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்லி வர வேண்டும். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் போற்றும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். தொடர்ந்து சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் விரைவில் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். தொடர்ந்து பரிகாரங்கள் செய்து இறைவனின் அருளை பெற அனைவரும் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.